அபி நின்னுட்டே இருக்காங்க. அங்க வந்து ராகவ் வராரு. வந்து போட்டோ எல்லாமே காட்டுறாரு. அபி போட்டோலாம் நல்லா இருக்கா பாரு, ஆட் ஷூட் வந்திருக்கு, சூப்பரா இருக்குல்ல போட்டோஸ்லாம் அப்படின்னு அப்படியே காமிக்கிறாரு. அபி அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு எதுவுமே பேசவே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்க, உங்ககிட்ட கேட்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் அப்படியே யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போதே அவங்க கண்ணுல இருந்து அப்படியே தண்ணி வருது. ராகவ் அப்படியே பாக்குறாரு. என்ன அபி, எதுக்காக நீங்க இப்படி அழறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. கையை அப்படியே தட்டி விட்டுட்டு அபி அங்கிருந்து போறாங்க. ஆமா இவருக்கு பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி பேசுறாரு அப்படின்னு தானா பேசிட்டே போறாங்க. லாவண்யா பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. என்ன அபி உனக்கு என்ன ஆச்சு, ஏன் தானா பேசிட்டு போற அப்படின்னு. உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை, நீங்க எதுக்கு தேவையில்லாத என்கிட்ட வரீங்க, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி அங்கிருந்து போறாங்க. ஐயோ கடவுளே, இவகிட்ட நம்ம ஒண்ணு சொல்ல வந்தா சொல்ல முடியாம அவ அங்கிருந்து போயிட்டாளே, இப்ப என்ன பண்றது, எப்படியாவது இப்ப அபி கிட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா யோசிக்கிறாங்க. செந்தில நான் இங்க வாங்க, அங்க ஒரு கிஃப்ட் இருக்குல்ல அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு கிஃப்டை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்ப சொல்றாங்க இது வந்து மது கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அங்கிருந்து அபி பாக்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட வராங்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா அபி, ராகவ் மது ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க கேரளா போனாங்க. அப்போ ட்ரிங்க்ஸ் கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே கலந்து குடிச்சிட்டாரு ராகவ். குடிச்சிட்டு மது அந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே ரூம்ல லாக் ஆயிட்டாங்க தெரியுமா, நிறைய போயிருக்கு, இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க லாவண்யா. அபி அப்படியே பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அங்கிருந்து அப்படியே போறாங்க. லாவண்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா ஒரு வழியா நம்ம நினைச்சதை சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபி இனிமே உனக்கு நிம்மதியே இருக்காது அபி, அது போதும் எனக்கு அப்படின்னு லாவண்யா அங்கிருந்து போறாங்க. அபி ஒரு மாதிரி டென்ஷனா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல எல்லாருமே இருக்காங்க, பாட்டி எல்லாருமே இருக்காங்க. இங்க பாருங்க இந்த மாப்பிள்ளை ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேக்குறாரு. இவர் யார் தெரியுமா, என்னோட ஃப்ரெண்டோட அண்ணன் ஹரிஷ் ஒரு பேரு, இவர் தான் மாப்பிள்ளை, நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி எல்லாருமே பாக்குறாங்க. மாப்பிள்ளை சூப்பரா இருக்காரு, நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. மதுவை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுவை கூப்பிடுறாங்க. இங்க பாருமா அந்த மாப்பிள்ளை நல்லா இருக்காரா, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு இப்ப கல்யாணம் பண்ற மைண்டு இல்ல, தயவு செய்து இப்ப கல்யாணத்தை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மது அங்கிருந்து அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா போறாங்க. ராகவும் அங்கிருந்து எழுந்து அப்படியே போறாரு. பின்னாடி ஆகாஷ் போறாரு. மது கிட்ட கேக்குறாரு, ஏன் நீங்க கல்யாணம் வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டான்னு தான் நான் சொல்றேன், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு மது சொல்றாங்க. ஓகே டைம் எடுத்துக்கங்க, ஆனா கொஞ்சம் இப்ப சீக்கிரமா பாருங்க, முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அங்கிருந்து போறாரு. மது ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க. இதெல்லாம் பாக்குற அபி யோசிக்கிறாங்க, எதுக்காக மதுக்கு இங்க மாப்பிள்ளை பாக்குறாங்க, நாம ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுவோட கையை பிடிச்சி அப்படி இழுத்துட்டு வராங்க. ராகவ் ரூம்ல இருக்காரு. மதுவை கூட்டிட்டு வந்து நிக்க வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இவங்களுக்கு இப்ப மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, மாப்பிள்ளை எல்லாம் யாருமே வேண்டாம், நீங்க தான் மதுவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே என்ன அபி என்ன பேசிட்டு இருக்க, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா அப்படின்னு அப்படியே ராகவ் கத்துறாரு. எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்கீங்க, நீங்க கத்தாதீங்க, நீங்களும் நானும் பிரிஞ்சிட போறோம், அக்ரிமெண்ட் தானே போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே மது அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அபி சொல்ற, அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு மது கேக்குறாங்க. ஆமா ஆமா, நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்துலாம் வாழ போறது இல்லை, நான் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு போயிடுவேன், நீங்க வந்து ராகவ கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு மது கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டோடனே மது அப்படியே அமைதியா இருக்காங்க. ஏன் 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 இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு புரியவே மாட்டுது அபி, கல்யாணம்ன்றது சாதாரண விஷயமா, உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கானா, அது வந்து ஓகே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு தானே முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அபி சொல்றாங்க. இங்க பாரு அபி, அது அப்போ இப்ப இல்ல அப்படின்னு ராகவ் சொல்றாரு. பெரியவங்க எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, கொஞ்சம் கூட யோசிக்காம யார் மனசு கஷ்டப்படும் நினைக்காம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் நீ பேசாத, வாயை மூடு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்றாங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, உங்க மேல எவ்வளவு ஒரு பாசம் வச்சிருக்காரு நான் காட்டுறேன் இருங்க அப்படின்னு அபி போறாங்க. போயிட்டு அங்க இருக்க அந்த திரையை அப்படியே விளக்குறாங்க. பார்த்தா அவங்க அம்மா அப்பா அந்த போட்டோஸ் அப்படியே இருக்கு. பாத்தீங்களா, எதுக்காக இந்த போட்டோவை இப்படி மறைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு அபி கேக்குறாங்க. இங்க பாரு, எங்க அம்மா அப்பா இவங்களை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி எமோஷ்னலா ஆகுது, அதனால தான் நான் மறைச்சு வச்சிருக்கேன். ராகவ் உனக்கு இந்த போட்டோ ரொம்ப பிடிக்கும்ல ராகவ் அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க பாரு, நீ நீ பண்றது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவுக்கு அப்படியே கோவமா வருது. அப்ப மது சொல்றாங்க, இங்க பாருங்க அபி, நீங்க எடுக்கிறது எல்லாமே தப்பான முடிவா இருக்கு, நல்லா யோசிங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்குள்ள பிரச்சனை என்னவோ அதை சால்வ் பண்றதுக்கு வழியை பாருங்க, அதை விட்டுட்டு நீங்க தேவையில்லாதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுவும் அங்கிருந்து போறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவமா வருது. நீ பண்றதெல்லாம் தப்பு அபி, நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கோவமா போறாரு. ஆமா, கட்டின தாலியை மதிக்கணும் தான், எனக்கும் தான் அந்த எண்ணம் இருக்கு, ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா என்னத்த என்ன பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி தானா பேசிட்டு இருக்காங்க. வீட்டுல முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சந்தோஷமா அப்படி சிரிச்சிட்டு இருக்காங்க, பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பிளான் போட்டிருக்கேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நின்றுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ராகவ் வராரு ஆஃபீஸ் போயிட்டு. வந்த உடனே சுந்தரி சொல்றாங்க, இங்க பாரு ராகவ், அது கோயிலுக்கு போயிருக்கா, அங்க ஏதோ அங்க ஏதோ பிரச்சனையா, அது மட்டும் தான் எனக்கு கேட்டது, நீ வேணா போ, போயிட்டு அங்க என்னன்னு பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி நான் போறேன் அப்படின்னு ராகவ் அங்கிருந்து போறாரு. அப்படியே அபி வராங்க. அபியை பார்த்தோன்னே, உனக்கு ஒன்று தெரியுமா, மது வந்து கோயிலுக்கு போயிருக்கா, பின்னாடியே ராகவ் போயிருக்கான் அவளை பாக்குறதுக்காக அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப ஃபீல் பண்றாங்க, பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபி யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், இதுக்கு மேலே இவரு கூடலாம் வாழ முடியாது, என்ன பண்ணலாம், சரி டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் லாயரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு எனக்கும் ராகவுக்கும் டிவோர்ஸ் வேணும், அதுக்கான ஸ்ட்ராங்கான காரணம் எல்லாமே நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாமே சொல்கிறாங்க. அந்த லாயர்கிட்ட இருந்து அந்த நோட்டீஸ் எல்லாமே வீட்டுக்கு வாங்கிட்டு வராங்க. வந்த உடனே ராகவ் ரூமில் இருக்காரு. இருந்த உடனே இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குறாங்க. வாங்கி பார்க்குறாரு. பார்த்த உடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்ன அபி என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க நீங்களும் நானும் பிரிஞ்சிடலாம், நான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவ் வந்து அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன அபி என்ன பண்ற, ஏதாவது யோசிச்சு பண்றியா, உன் உனக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே செய்யாத அபி, இது உன்னை சுற்றி இருக்க எல்லாரையும் பாதிக்கும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. நீங்க எதுக்கு அதை பற்றிலாம் பேசுறீங்க, நீங்களாம் பேசவே கூடாது, உங்களுக்கு மது தான் இனிமே, நீங்கள் மதுவோட சேர்ந்து வாழுங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், என்ன கொஞ்சம் முன்னாடி நான் அப்ளை பண்ணியிருக்கேன், டிவோர்ஸ் கிடைக்க டைம் எடுக்கும், நான் போகிறதுக்கும் டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ எடுக்கிறதுலாம் தப்பான முடிவு, நீ பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராகவுக்கு அப்படியே கோவமா வருது. நீங்கள் பேசாதீங்க, என்னோட முடிவு இதுதான், இதில் நீங்கள் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ராகவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. கையில் வச்சிருந்த டிவோர்ஸ் பேப்பர் அப்படியே கிழிச்சு தூள் தூளாக போடுறாரு. அப்படியே கோவமா வருது, பயங்கர கோவத்தோட அப்படியே அபியை பார்க்கறாரு.